ஒரு காவல்துறையினுடைய அந்த IPC படி அது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்றத பார்க்கிறோம். அவர்கள் இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தனியார் ஒரு இடத்தில் வைத்து கொடூரமாக தாக்கப்படுகிறார்கள். அதில் வந்து ஒரு ஏஎஸ்பி, அப்புறம் வந்து ஒரு அடிஷனல் எஸ்பி, காவலர்கள், இது ஒரு ஆய்வாளர்கள், இவர்கள் எல்லாருமே அதில் வந்து உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அனைவரும் இணைந்து தாக்கியிருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ இந்த ஒரு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கு மனித உரிமை ஆணையம், தமிழ்நாட்டினுடைய மனித உரிமை ஆணையம், அந்த மனித உரிமை ஆணையத்தில் அவர்கள் புகார் செய்கிறார்கள். இந்த மாதிரி தாக்குதலினால் இருவரும் மிகவும் கொடூரமாக ஒரு பாதிக்கப்பட்டு அதில் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக செயலிழப்பு, அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஏற்பட்டு டயாலிசிஸ் செய்கிற அளவுக்கு ஒருத்தர் வந்து போயிடுறாரு அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரியும் கிட்னி எவ்வளோ ஒரு வேல்யூபிள் விஷயம், அந்த டயாலிசிஸ் அப்படின்றது எவ்வளோ ஒரு குரூசியலா இருக்கும், லைஃப் லாங்கா பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனித உரிமை மீறல் வந்து அங்க நடந்திருக்குது அப்படின்றத பார்க்கிறோம். அவங்க இந்த விஷயம் வந்து அன்றைக்கு அவர்கள் வந்து மனித உரிமை ஆணையத்துக்கு கொண்டு செல்கிறார்கள். அந்த மனித உரிமை ஆணையத்தில் இந்த விசாரணை அதிகாரியாக இருந்தவர் தான் இந்த dsp சுந்தரேசன் என்பவர். அந்த மனித உரிமை ஆணையத்தில், தமிழகத்தினுடைய மனித உரிமை ஆணையத்தில் விசாரணை அதிகாரியாக பணிபுரிந்தவர் இந்த dsp சுந்தரேசன் என்பவர். அவர் வந்து அதை விசாரிக்கின்றார். அதனை விசாரித்து அவர் வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த உண்மை நிலைகளை கண்டறிகின்றார். உண்மை நிலைகளை கண்டறிந்து அவர் வந்து அறிக்கையை பதிவு செய்கிறார். ஆமாம், இங்கே வந்து மனித உரிமை மீறல் நடைபெற்றிருக்கிறது, கொடூர தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வந்து இந்த சுந்தரேசன் அவர்கள் நேர்மையான முறையில் அவர் வெளியிட்டிருக்கிறார் அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ அந்த மாதிரி அறிக்கையை வெளியிடும் பொழுதே அவருக்கு அழுத்தம் நிறைய வந்திருக்கிறது. அந்த அழுத்தத்தை எல்லாம் மீறி அவர் வந்து நேர்மையாக அந்த அறிக்கையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அப்படி வெளிப்படுத்தியவுடன் அவரை உடனடியாக அந்த மனித உரிமை ஆணையத்திலிருந்து அவர் வந்து மாற்றப்படுகிறார். இந்த இப்போது பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய அந்த மது ஒழிப்பு துறைக்கு அவர் வந்து மாற்றப்படுகிறார். ஸோ அந்த மாற்றம், அந்த உத்தரவு வந்தவுடன் அந்த துறையினுடைய மனித உரிமை ஆணையத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர் திரு மணிக்குமரன் என்பவர் வந்து என்ன பண்றாருன்னா, இவ்வளவு நேர்மையாக விசாரித்த இந்த அதிகாரி வந்து எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு இவர் வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ அதன் காரணமாக அந்த மாற்றம் வந்து ஒரு மாத காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் ஒரு வலுவான அழுத்தம் ஏற்பட்டதன் காரணமாக இவர் வந்து என்ன செய்யறாரு, இப்ப பணியாற்றிருக்கக்கூடிய அந்த மது ஒழிப்பு அதுக்கு வந்து அவர் வந்து மாற்றப்படுகிறார். ஸோ அப்ப மாற்ற